வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளை யாரும் நினைவு கூற முடியாது, அனுர அரசு அறிவிப்பு. சிங்கள பேரினவாதிகளுக்கு எடுபிடிகளாக அனுர அரசாங்கம் எதிரொலிக்கும் குற்றச்சாட்டு. நீதிமன்ற வாசலிலேயே ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல், அநாகரிகமாக செயற்பட்ட அதிகாரி. திருகோணமலையில் புத்தர் சிலை கொந்தளித்த தென்னிந்திய இயக்குனர். யாழில் தொடருந்து மோதி ஆண் பரிதாபமாக பலி, மரணத்தில் சந்தேகம். தொடரும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் போராட்டம், இன்றும் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலை விசேட செயலியை அறிமுகப்படுத்தவும் திட்டம். பிரித்தானியாவில் புகலிடம் பெற்றவர்களுக்கான புதிய விசா முறைமை.
தொடர்பான விரிவான செய்திகள். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு இருப்பதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் அந்த உரிமை என்பது புலிகளை நினைவு கூறுவதற்கு அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நினைவேந்தல் நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரிலும் அவ்வாறுதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு உரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. எனினும் அந்த உரிமை என்பது புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபி எம்மனங்களில் இருந்தால் போதும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடத்தி பிரச்சினைக்கு தீர்வை காணலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதாலேயே வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசுக் கட்சி விலகி இருந்ததாகவும் அமைச்சர் கூறினார். அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சனங்களையே எம்மை நோக்கி மீள செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது என்னை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். எமது அரசியல் கொள்கை எவ்வளவு வலுவானது என்றால் மலையகத்தை பிரதித்துவப்படுத்தும் நான்கு தலைவர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய சமத்துவத்திற்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் நடைபெறும் அசம்பாவிதங்கள் பல தரப்புகளால் திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்டது என ராவண சேனா அமைப்பின் தலைவர் செந்தூரன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை டச்பே கரையோர பகுதியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடலோர பிரதேசங்களில் இடம்பெற்ற கட்டுமானங்களை அகற்ற கோரிய இடத்தில் தற்போது அடுத்த கட்டமாக பெக்குமாரால் அடாத்தாக புத்தர் சிலை வைக்க முன்பட்டனர். அதன் அடிப்படையில் மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் பல அழுத்தங்களை கொடுத்து பின்பு இரவு பாதுகாப்பு படையினரால் அகற்றப்பட்டது.
இப்போது மாற்றீடான அழுத்தங்களை மேற்கொண்டு நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியதாவது, புத்தர் சிலையின் பாதுகாப்பு கருதியே அகற்றப்பட்டது. மீண்டும் அதே இடத்தில் சிலையை வைப்போம் என்று புத்தர் சிலை வைப்பது திருகோணமலைக்கே புதிதான விடயம் அல்ல. எத்தனை ஆயிரம் புத்தர்கள் வைத்து ஆயிரக்கணக்கான மக்களையும் கொன்று புதைத்து அடாதாக இடங்களை பிடிக்கும் செயலாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போதும் புதிய அரசாங்கம் எமது தீர்வு தரப்போகின்ற அரசாங்கம் அல்லது. மிக பெரும்பான்மையுடன் இன அழிப்புகளுக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற அனுர அரசாங்கம் கூட மகாநாயக்க தேரர்களினதும் அல்லது சிங்கள பௌத்த பேரினவாதிகளினதும் எடுபிடிகளாகவே இருக்கின்றனர் என்பதை தற்போதைய நிகழ்வுகள் காட்டுகின்றது. ஆகவே எந்த தமிழர்களுமே இந்த சிங்கள அரசாங்கங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. முதலில் வலியுறுத்தியது போல எந்த மக்கள் அல்லது எந்த ஊடகங்கள், வெளிநாட்டு அமைப்புகள், சிங்கள டயஸ்போராக்கள் கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக ஆக்கினார்களோ அதே அவர்கள் ஜேவிபி எனும் அரசாங்கத்தை அதே முகத்துடன் தேசிய மக்கள் சக்தியை நாட்டின் ஜனாதிபதியாக்கியுள்ளார்கள். எந்த அரசாங்கத்தையும் நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அனுர தோழர்கள் என தமிழ் மக்கள் கூட போனார்கள். அவர்கள் கூட வெட்கப்பட்டு வேதனைப்படக்கூடிய நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது இந்த சம்பவம் எனவும் அவர் மேலும் கூறினார்.
இந்திய கடத்தொழிலாளர்களை நீதிமன்றத்தின் வெளியே இருந்து காணொலி எடுத்த ஊடகவியலாளர் மதிவாணன் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்.
நீதிமன்றத்தின் வெளியிலிருந்து செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த ஊடகவியலாளரை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அதிகாரி தடுத்து அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். உமக்கு எதிராக வழக்கு போடுவேன் என்று அச்சுறுத்தி செய்தி சேகரிக்க முனைந்த போது கமராவை தட்டிவிட்டு செய்தி சேகரிக்க விடாது தடுத்து அவர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளார். ஆனாலும் ஊடகவியலாளர் தனது செய்தி சேகரிக்கும் உரிமையை எடுத்துரைத்த நிலையில் ஊடகவியலாளர் அடையாள அட்டையை காண்பிக்குமாறு வற்புறுத்தி உறுதிப்படுத்திய பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரி அமைதியாக திரும்பி சென்றுள்ளார்.
கடந்த காலங்களில் இனவாத ரீதியாக செயற்பட்ட ஆட்சியாளர்களான ராஜபக்ஷ, ரணில் ஆகியோரின் பாதையிலேயா அனுரகுமார திசாநாயக்க நீங்களும் பயணிக்கின்றீர்கள் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனமாகிய கௌதமன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது தொடர்பில் அறிக்கையொன்று வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் இனவாதமற்ற ஒருவர் என நம்பி உங்களுடைய தேசிய மக்கள் சக்திக்கே எங்கள் தமிழர்கள் பெருவாரியான வாக்குகளை அளித்திருந்ததை கடந்த பொது தேர்தலில் நாங்கள் கண்கூடாக பார்த்திருந்தோம். நேற்றைய தினம் தமிழர்களின் தலைநகரான திருகோணமலை மண்ணில் சட்டவிரோதமாக வைக்க முயற்சித்த புத்தர் சிலையை அகற்றுமாறு கோரி மக்கள் எதிர்ப்பு வெளியிட்ட போது அங்கு பதற்றம் ஏற்பட்ட நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அந்த புத்தர் சிலையை அங்கிருந்து எடுத்து செல்லுமாறு கூறிய போது நாங்கள் மகிழ்ச்சியடைந்தோம்.
இருப்பினும் அந்த மகிழ்ச்சி சில மணி நேரமே நீடித்தது என்பது வேடிக்கையாகவும் வேதனையாகவும் உள்ளது. இனியும் எதுவும் கெட்டு போகவில்லை. அந்த புத்தர் சிலை விவகாரத்திற்கு தமிழ் மக்களின் விருப்பப்படியான தீர்வை கொடுங்கள். அந்த சிலையை அகற்றுமாறு உத்தரவிட்டு உங்களின் அரசியல் அறத்தை காப்பாற்றுங்கள். அதன் மூலமாவது புண்பட்ட எங்கள் நெஞ்சு ஓரளவேனும் ஆறுதல் அடையும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண நகர பகுதியில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் இன்று காலை ஆறு ஐம்பது மணியளவில் யாழ்ப்பாணம் சோமசுந்தரம் வீதியில் அமைந்துள்ள தொடரூந்து கடவையில் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் பகுதியைச் சேர்ந்த விஜயரத்னம் மோகன்தாஸ் என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நோக்கி சென்ற யாழ்தேவி தொடரூந்துடன் மோதியே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இறப்பு சம்பவம் விபத்தா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வு கிடைக்காததால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்று அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் தமது பிரச்சினைகள் தொடர்பில் நிரந்தர தீர்வு கிடைக்கவில்லை என அச்சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. குறித்த பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அந்த ஸ்திரத்தன்மையை பேணுவதே அரசாங்கத்தின் அடிப்படை நோக்கம் என்றும் குறிப்பிட்ட ஜனாதிபதி அதற்கு ஆதரவு வழங்குமாறு அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். எவ்வாறாயினும் குறித்த கலந்துரையாடலின் பின்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அவசர நிறைவேற்றுக் குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்தும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டதாக அந்த சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்தார். இதேவேளை விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெறும் என்று விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் செயலாளர் விசேட வைத்தியர் ஆர் ஞானசேகரம் குறிப்பிட்டார்.
அத்தியாவசிய சிகிச்சைகளை மக்களுக்கு மேலும் மலிவு விலையில் கிடைக்கச் செய்யும் நோக்குடன் முன்னூற்றி ஐம்பது வகையான மருந்துகளுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டார். ஒழுங்குபடுத்தப்பட்ட விலையில் மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்வதன் மூலம் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்றும், இதன் மூலம் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் உட்பட பல முக்கியமான மருந்துகளின் விலை குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விலை நிர்ணய பொறிமுறை தொடரும் என்றும் புதிதாக பதிவு செய்யப்படும் மருந்துகளுக்கும் உரிமம் புதுப்பிக்கப்படும் மருந்துகளுக்கும் புதிய கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் நுகர்வோர் மருந்துகள் மற்றும் அவற்றின் விலையை எளிதாக அறிந்து கொள்ள ஒரு கைபேசி செயலியை அறிமுகப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் மருந்தகங்கள் அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேல் மருந்துகளை விற்றால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
பிரித்தானிய அரசாங்கம் அகதி அந்தஸ்து பெற்றவர்களின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை விரைவுபடுத்தும் நோக்கில் புதிய விசா முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த திட்டம் மூலம் அகதி அந்தஸ்து பெற்றவர்கள் பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் மேல் படிப்பில் சேரவும் வேலை சந்தையில் பங்கேற்கவும் தனிப்பட்ட அனுமதியை பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு அறிவிப்பின்படி அகதி அந்தஸ்து வழங்கப்படும் நபர்களுக்கு முதலாவதாக கோர் புரொடக்ஷன் என்ற அடிப்படை குறுகிய கால தங்குமிட அனுமதி வழங்கப்படும். எனினும் அவர்கள் கல்வி அல்லது வேலை வாயிலாக தொடர்புடைய புதிய விசாவிற்கு மாறும்போது பிரித்தானியாவில் நிரந்தர குடியுரிமையை விரைவாக பெறும் வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்தில் அகதிகள் பல்கலைக்கழகங்களில் தங்களுக்கேற்ற பொருத்தமான படிப்பில் சேர வேண்டும் அல்லது வேலையை பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அதற்கான கட்டணத்தை செலுத்தும் திறன் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கொள்கைகளில் முதற்கட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் நபர்களுக்கு குடும்பத்தை அழைத்து வரும் உரிமை இருக்காது. ஆனால் ஒர்க் அண்ட் ஸ்டடி விசாவை பெற்ற பிறகு பிற குடியேற்ற வகைகளைப் போல குடும்பத்தை அழைத்து வர விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த மாற்றம் அகதிகளை பிரித்தானியா சமூகத்தில் கல்வி மற்றும் வேலை வாயிலாக விரைவாக ஒருங்கிணைக்க அரசு நோக்குவதாகவும் மாணவர் விசாவை பயன்படுத்தி அதிக அளவில் அகதி அந்தஸ்து கோரப்படும் தற்போதைய நிலையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த கொள்கைகளுக்கு நிதி, திறன், கல்வி தகுதி மற்றும் வரையறுக்கப்பட்ட இடங்களின் சவால் காரணமாக பல அகதிகள் பயன்பெற முடியாது என பல்வேறு அகதிகள் அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலிகளை யாரும் நினைவு கூற முடியாது, அனுர அரசு அறிவிப்பு. சிங்கள பேரினவாதிகளுக்கு எடுபிடிகளாக அனுர அரசாங்கம் எதிரொலிக்கும் குற்றச்சாட்டு. நீதிமன்ற வாசலிலேயே ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல், அநாகரிகமாக செயற்பட்ட அதிகாரி. திருகோணமலையில் புத்தர் சிலை கொந்தளித்த தென்னிந்திய இயக்குனர். யாழில் தொடருந்து மோதி ஆண் பரிதாபமாக பலி, மரணத்தில் சந்தேகம். தொடரும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் போராட்டம், இன்றும் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலை விசேட செயலியை அறிமுகப்படுத்தவும் திட்டம். பிரித்தானியாவில் புகலிடம் பெற்றவர்களுக்கான புதிய விசா முறைமை.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.